வணக்கம் டெய்லி ஹாரஸ்கோப் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி ஜெகதீஸ்வரனின் அன்பு நேரிலுக்கு என் அன்பான வணக்கங்கள் ரிஷ்ப ராசிக்கு சனி பயிற்சி பலங்கள் நம்ம பார்க்க போறோம் பொதுவாகவே ஒன்பது நாமக்கரங்கள்ல முக்கியமான கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் எப்பவுமே சனி பயிற்சி வந்துட்டாவே சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல சந்தோஷங்கள்ல இருக்கும் சில பேர்த்துக்கு வருத்தமாவும் இருக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வந்து நல்லதும் பண்ணுவாரு கெட்டதும் பண்ணுவாரு அதனாலதான் சில பேர்த்துக்கு சந்தோஷம் சில பேருக்கு அவல இருக்கும் ஆனா இப்ப இந்த சனி பயிற்சி கும்பராசியில சனி இருக்காரு மேன ராசிக்கு எப்ப வராருன்னு வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு கும்பராசில இருக்கிற சனி மேனராசிக்கு வராது அதாவது சனிக்கிழமணிக்கு சாயம் நைட்டு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசில இருந்து மீனராசிக்கு சனி பகவான் வராது கிட்டத்தட்ட இந்த சனி பகவான்றது ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு வர்றதுக்கு இரண்டரை வருடம் பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம் எதுனா சனி பகவான் இந்த சனி பகவான் மீனராசில கிட்டத்தட்ட ரெண்டரை வருடம் இருக்க போறாரு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் இந்த சனி பகவான் மீன ராசியில இருக்க போறாரு இப்ப இந்த மீனராசில ராசில இருக்கிறதுனால ரிஷ்ப ராசிக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் பொதுவாகவே சனி பகவான் மூணாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பாக்குறாரு அப்ப மூணாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால இந்த ராசிக்காரங்களுக்கு இப்படி இருக்கு ராசிக்காரங்களுக்கு சுக்கீரனோட அதிபதி இந்த ரிஷ்ப ராசிக்காரங்கள் லாபஸ்தானத்துல அதாவது பதினொன்றாம் இடத்துல சனி வர்றார் இந்த பதினொன்றாம் இடத்துல சனி வரும்பொழுது ராசிக்கு யோக படனை கொடுப்பாரா இது கிட்டத்தட்ட வந்து இதுக்கு முன்னாடி வந்து பத்தாம் இடத்துல ராசிக்கு சனி இருந்தது அந்த பத்தாம் இடத்துல இருக்கிற சனி என்ன பண்ணியிருப்பாருன்னா மெயினா வந்து தொழில வந்து முடக்கம் பண்ணியிருப்பாரு நிறைய பேர் ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா தொழில் மாற்றங்கள் ஒருத்தருக்கு அடிமையா இருக்கக்கூடிய ஒரு தொழில் ஒரு நிரந்தரம் இல்லாத தொழில் இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும் ஆனா இப்ப இந்த லாபஸ்தானத்துல பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு தொழில நல்ல முன்னேற்றங்கள் வரும் லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் நமக்கு வந்து இந்த சனி பதினொன்றாம் இடத்துல பார்க்கறதுனால விரயங்கள் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்ன கேட்டீங்கன்னா சனி வந்து நம்ம கையில பணத்தை கொடுத்துட்டு இவர் சந்தோஷமா இருக்காரா இது கரெக்டான வகையில யூஸ் பண்றாரா இல்லையானா பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் இதுனா சனி பகவான் நீங்க இந்த லாபஸ்தானத்துல வர சனி உங்களுக்கு கொடுத்தாலுமே கூட நீங்க கரெக்டான முறையில் தக்க வச்சுக்கணும் இப்ப அது நம்ம கையில வந்து ஒரு தொழில் பண்றோம் தொழில நமக்கு வருமானம் வருது அந்த வருமானம் வந்ததுன்னா நம்ம தேவைக்கு மட்டும் ஒரு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும் ரொம்ப ஆடம்பர வாழ்க்கை நம்ம கையில பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க ஆடம்பரங்களா நீங்க தேடி போகும் பொழுது அது என்ன ஆகும்னா எவ்வளவு கோடி கணக்குல உங்களுக்கு லாபம் கொடுத்தாலும் கையில ஒரு ரூபா கூட தக்க வச்சுக்க முடியாது அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணோம்னா கையில வருமானம் வரும் பொழுது சுபகிரயங்களா நீங்க மாத்திக்கணும் நீங்க இதுல என்ன பண்ணணும்னா ஒரு வீடு கட்டுறது இடம் வாங்குறது பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது பூர்வீகத்துல இருந்த வீடு ஆல்ட்ரு பண்றது இது மாதிரி ஏதாவது நீங்க சுப விரயங்கள் நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா இந்த சனி உங்களையே நல்லது பண்ணுவார் அது இல்லாம குடும்பஸ்தானத்தையும் அதாவது உங்க இரண்டாவது வீட்டையும் சனி பார்க்கறாரு இப்ப குடும்பஸ்தானத்துல சனி பார்க்கும் பொழுது சில இடத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் குழப்பங்கள் உண்டாகலாம் குடும்பத்துல வந்து தடுமாற்றங்கள் வரலாம் நம்ம ஆசைகள் தோண்ட வைக்கலாம் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு போற வழி கரெக்டா நமக்கு இருக்குமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம் அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கணும் எப்பவுமே இந்த ரிஷ்பராசிக்காரங்களுக்கு சனி ஒரு யோகக்காரன் ரிஷபராசினே சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குளோஸ் ஃப்ரெண்டா யாரும் எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான்தான் ஆனா அந்த சனி உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துல இருக்கிறாங்க லாபங்கள் கூட்டி தருவார் நம்ம வந்து ஒரு தொழில் நீங்க ஆரம்பிச்சு அதுல தொழில்ல லாபமே வரல அப்படின்னு சொல்லி பட்டவங்களுக்கு இப்ப லாபஸ்தானத்துல சனி வந்தனால உங்களுக்கு தொழில நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும் இதுக்கு முன்னாடி நான் தொழில் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு லாபமே வரல ஏதோ ஒரு பேருக்காக நான் தொழில் பண்ணேன் எனக்கு அதுல ஒரு வருமானம் இல்லை அப்படின்னு நினைச்ச பொண்ணுங்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா உங்களுக்கு தொழில் முன்னேற்றங்கள் வரும் நீங்க தொழில் ஆரம்பிக்கலாம்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கூட நீங்க தாராளமா இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு புதிய தொழில் பிஸ்னஸ் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா தாராளமா நீங்க இருக்கும் ஆரம்பிச்சீங்கன்னா அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லாம் எல்லாம் போயிட்டு கூட வேலை ஆரம்பிக்கலாமா வேண்டாமா வெளிநாடு போகலாமா வேண்டாமா இந்த காலகட்டத்தில் போட நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு மைண்டுக்குள்ளே உங்களுக்கு ஓடிட்டு இருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியூர் பயணங்களா இருக்கட்டும் வெளிநாடு பயணங்களா இருக்கட்டும் அங்க போய் ஏதாவது பிசினஸ் கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா இருக்கும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது கொடுக்கும் நிறைய பேர் இதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது ரிசிபராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தடுமாற்றம் குழப்பம் நான் சொன்ன மாதிரி வேலையும் இருந்திருப்பீங்க ஏண்டா வேலை ஆரம்பிச்சோம் இங்க வந்து இவ்வளவு பிரச்சனை ஆயிட்டு இருந்தது அப்படின்னு எல்லாம் இருந்திருக்கும் கண்டிப்பா இந்த லாபஸ்தானத்துல சனி வரும் பொழுது நீங்க ஒரு சின்ன தொழில் பண்ணா கூட அது இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது கண்டிப்பா கொடுக்கும் அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்தவனமா பாத்துக்கணும் ஆடம்பரங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா எல்லாமே நல்லது நடக்கும் அதனால சுப விரயங்கள் பண்றது ரொம்ப வாய்ப்புகள் நல்லது கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எத்தனை நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நான் கொடுத்துருந்தேன் எனக்கு அமுடு திரும்பி கிடைக்கல அப்படிங்கிற மறுத்துப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் யாருக்கு ஜாமீனர்கள் நீங்க போட்டு மாற்றிருப்பீங்க அவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் இது கண்டிப்பா இருக்கும் அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்துல நல்லா கவனமா இருங்க மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்கள் மதிப்பெண்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதை கலை சார்ந்து இருக்கிற தொழில் இருக்கிறவங்க ஆர்மி சம்மந்தப்பட்ட போலீஸ் சம்பந்தப்பட்ட இருக்கிற தொழிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல இந்த வரும் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும் ஆனா நீங்க என்ன பண்ணும்னா எது பண்ணாலும் யோசிச்ச நிதானமா நீங்க பண்ணும் பொழுது தொட்டதெல்லாம் புண்ணாக மாறும் எப்பவுமே சனி வந்து நம்ம சொன்ன மாதிரி பார்த்துட்டேதான் இருப்பாரு நம்ம கொடுக்க வேண்டிய விஷயங்கள் இவர் கரெக்டா பயன்படுத்துறாரா இல்லையா அப்படின்னு பாப்பாரு என்ன கேட்டீங்கன்னா நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி சனி வந்து ஒரு நீதிமான் நல்லவங்களுக்கு நல்லது பண்ணுவாரு கெட்டவங்களுக்கு கெட்டதை பண்ணிடுவாரு அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க தான தருமங்கள் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமைக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த கூலி தொழில் பணியெல்லாம் பணியாளர் இருக்காங்க இல்லைங்களா அவங்களுக்கு வந்து நீங்க உதவி செய்யுங்க சனிக்கிழமனுக்கு தான தர்மங்கள் நீங்க பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு லாபகார தான சனியா இருக்கிறதுனால பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அதனால பூர்வீக சொத்துகள் இந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும் திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் கட்டாயம் குழந்த பாக்கியம் கிடைக்கும் தொழில தடங்கள் இருந்தவங்களுக்கெல்லாம் தொழில் விலகி நல்ல முன்னேற்றத்தான் காண தொழிலா உங்களுக்கு அமையும் நிறைய பேர் பார்ட்னர் தொழில் பண்ணலமா அப்படி இருந்தவங்களுக்கு எல்லாம் அதை அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எல்லாம் அருமையான யோகத்தை கொடுக்கும் வண்டி வாகன வாகனங்கள்னால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும் கண்டிப்பா நீங்க பிசினஸ் ஆரம்பிங்க கண்டிப்பா உங்களுக்கு செல்வாக்கு நிலை உயரும் பேரு புகழ் கௌரவம் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் கண்டிப்பா யோகக்காரனா உங்களுக்கு இருப்பார் அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நீங்க யோசிச்சு நீங்க பண்ணுங்க ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் ஒரு பொண்ணாக மாறக்கூடிய ஒரு காலகட்டத்துலதான் ரெண்டரை வருஷம் உங்களுக்கு இருக்க போகுது பட் என்னதான் நம்ம சனி பார்த்தாலும் தன்னுடைய சுய ஜாதகம் நல்லா இருக்கணும் இப்ப இதே உங்க சுய ஜாதகத்துல சனி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நீச்ச கிரகமா பகை கிரகமா இல்ல மார்காதிபதி திசை மூணு ஆறு எட்டு கூடிய திசை நடந்ததுன்னா அது சனி திசை வந்து மார்காதிபதி திசை நடந்தா கூட அந்த சனி உங்களுக்கு யோகம் இல்லாமல் போயிருக்கலாம் அதனால உங்க சுய ஜாதகத்துல நம்ம சனி நமக்கு யோகக்காரர்களா இருக்காரா சனி நமக்கு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை முழு பலன் நீங்க தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போங்க கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும் அதனால நீங்க ஜாதகம் பார்க்கணும் சில விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க போன் பண்ணி கல்சல் டிக்கு உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறது நான் தருங்க இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறம்தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பில் பட்டனை டச் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்